Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுகள் மொத்தமாக 5 கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்றுங்க. வீடியோவில் பாருங்கள், ஒவ்வொரு கன்றும் அவ்வளவு தரமாக இருக்குது. நீங்கள் எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணி போய் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கன்றுகளும் நீங்கள் தனித்தனியாக ரேட் பேசிக்கலாம். ஆனால் இது எல்லா கன்றுகளும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 60,000 ரூபா வருது. ஆனால் 5 கன்றுகளுமே வெறும் 47,000 ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காருங்க. அதேமாதிரி சுழி சுத்தம், குறக்கடவு, குட்டவால் இந்த மாதிரி பிரச்சனையும் கிடையவே கிடையாது. நல்ல நெட்டு ஓட்டமாக நல்ல தரமான வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற கன்றுகள் 5 கன்றுகளுமே. அதேமாதிரி கச்சப் கன்றாகட்டும், அந்த ஜெர்சி கன்றாகட்டும், பாருங்கள் வீடியோவில் எந்த கன்றுமே குறை சொல்ல முடியாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்தாலும் சரி, அல்லது வீடியோலேயே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கன்றுகளை செலெக்ஷன் பண்ணி நீங்கள் ரேட் பேசுனீங்கனாலும் ரேட் பார்த்தீங்கன்னா அவர் 47,000 ரூபா சொன்னாலும் அதிலிருந்து இன்னும் கம்மி பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. நீங்கள் எந்த கன்று வேணுனாலும் சரி, ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான வளர்ப்பு கன்றுங்க. இவர் இடத்துல வளர்ப்பு கன்றுகள் தான் ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணுறாரு. அதனால் ஏன்னா வளர்ப்பு கன்றுகளை தான் நிறைய கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால வளர்ப்பு கன்றுகளை நம்ம வீடியோ அனுப்புகிறாரு. நம்ம சேனலுடைய பேரை சொன்னீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா இன்னும் குறைச்சி கொடுப்பாரு. எல்லா கன்றுகளுமே 10 மாதத்துக்கு கன்று தாங்க. எது வேணுமோ நீங்கள் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.